Hi guys, welcome to our channel. நம்ம வீடியோவை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன வீடியோன்னு. ஆமாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை பொடி ரெசிபி தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நீங்கள் வந்து நம்ம வந்து எல்லாருக்குமே தெரியும் முருங்கைக்கீரையில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு. தெரிஞ்சாலும் நம்ம நிறைய பேருக்கு, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து முருங்கைக்கீரை அப்படின்னாலே பிடிக்காது. ஆனால் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு முருங்கைக்கீரை அப்படின்னு அவங்கனாலே கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம இதுக்கு வேறு பேர் சொல்லி மாற்றி கூட அவங்களெல்லாம் சாப்பிட வச்சிடலாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா?
வாங்க, இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்புலேருந்து நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. ஒரு நல்ல அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. வீட்டில் நீங்கள் என்ன சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து என்ன எண்ணெய் சேர்த்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய், சுத்தமான கடலை எண்ணெய் செக்கில் ஆட்டினது, அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். அதே அளவுக்கு உளுந்தம் பருப்பு அதையும் சேர்த்துக்கோங்க, உளுந்து. அதுக்கப்புறம் வெள்ளை எள்ளு அதையுமே மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மூணோ இல்லை நாலோ எத்தனை டேபிள் ஸ்பூன் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு இந்த மூணையும் ஆட் பண்ணிக்கோங்க. எள்ளு, கடலைப்பருப்பு, உளுந்தெல்லாம் பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். இதிலலாம் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை விட முருங்கைக்கீரைக்கு இன்னுமே நிறையா இருக்குது. இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டு
நிறைய எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து நம்ம டெய்லியும் சாப்பிடலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணி சாப்பிடலாம். அவ்வளோதான். இது மூணுமே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் வந்து பச்சையாக தெரியுங்க, பச்சை வாசம் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எண்ணெயில் போட்டு நல்லா மூணுமே நல்லா ஈவனாக பொன்னிறமாக வரணும். எல்லாமே எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் நல்லா வெடிக்கும். இந்த டைமில் நீங்கள் வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் அதிலே எண்ணெய், அந்த எண்ணெயிலேயே ஒரு பத்து வர மிளகா சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வேறு மிளகா இருக்குது அப்படின்னா, குண்டு மிளகா இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இதுவே காரம் கரெக்டாக இருக்கும், அதனால நான் பத்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து அது காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சேர்த்துக்கோங்க. நல்லா அதையும் வறுத்து மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு பூண்டு அதை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இடிக்கலை, ஆனால் நீங்கள் வந்து அதை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இடிச்சிட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையும் ரெடி ஆகிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வறுத்துட்டு நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அதே கடாயில் அதே எண்ணெய் போதுங்க. எண்ணெய் எதுவும் நம்ம இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டாம். அந்த கடாயில் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கீரையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி அது வெயிலெல்லாம் காஞ்சி நல்லா ஸ்க்ரி கிறிஸ்பியாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம இன்னொரு தடவை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஹீட் பண்ணி அரைச்சோம் அப்படின்னா சீக்கிரம் அரைப்படும். அவ்வளோதான். இதையும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைக்க வேண்டியதான். நம்ம வறுத்தெடுத்த எல்லாத்தையும் ஃபேனுக்கு அடியில் வச்சு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். சூடோடு போட்டு அரைக்காதீங்க. அப்படி சூடோடு போட்டு அரைச்சிங்க அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால நல்லா அதை வந்து கூல் ஆக்கிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்போவே நம்ம பருப்பு அரைக்கும் போது கூட தேவையான உப்பு, பெருங்காயம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு வறுக்கணும் அப்படின்லாம் இல்லைங்க. நம்ம அரைக்கும் போது ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து ஃபஸ்ட்டு போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொர கொரப்பாக வேண்டாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சா போதும். அரைச்சதுக்கப்புறம் இதுலேயே வந்து நம்ம முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துப்போம். உங்களுக்கு தனித்தனியாக அரைச்சி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டேன். அவ்வளோதான். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா ஒரு ஏர் கண்டெய்னராக பார்த்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜிலேயே வைக்காமல் மாதம் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுருக்கலாம். இது ஒன்றும் கெட்டே போகாதுங்க. ஆனால் பவுடர்லாம் அரைச்சதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. டெய்லியும் இந்த மாதிரி சாதத்துக்கு கூட ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில்.